Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்சம் வயசானவங்க அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய நேரம் கிடைக்காது வந்து சமைக்கிறதுக்கு. ஒரு சில நாட்களில் ரொம்பவே நம்மளுக்கு வந்து முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி டைமில் ஒரு நாலஞ்சு பொடி வகைகள் எப்பவும் செஞ்சு வச்சுட்டு இருந்தாக்கா ஹேண்டியாக இருக்கும். அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக நம்ம நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருந்த பல பொடி வகைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, தனியா பொடி, அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டே போகலாம், கசகசா பொடின்னு. இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறது நம்ம உலர்ந்த கொப்பரை இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணிட்டு கொப்பரை பொடி. பொதுவாக கொப்பரை அப்படின்ன உடனே நம்மளுக்கு வந்து அதில் என்ன சத்து இருக்க போகுதுன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. தேங்காயில் இருக்கிற சத்துக்களை விட கொப்பரையில் இன்னும் கூடுதலாக இருக்கும் சத்துக்கள். அது அப்படியே நம்ம வந்து அதை உலர்ந்து த தண்ணியெல்லாம் வத்திய பிறகு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து மிக மிக அதிகமாகும். இது வந்து இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். ஒருவேளை பொரியல் ஏதாவது செஞ்சீங்கன்னாக்கா மேலே தூவி இறக்கலாம். அது மாதிரி வந்து ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். இதில் நான் வேர்க்கடலையும் சேர்த்து செய்ய போகிறேன், கொஞ்சம் ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கொப்பரை பொடி எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கப் துருவிய கொப்பரை, மிளகாய் ஏழு, வறுத்த வேர்க்கடலை இரண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, இரண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, தகுந்த அளவு உப்பு, வறுப்பதற்கு கொஞ்சமாக நெய். இதுக்கு வந்து அதிகமான எண்ணெயோ நெய்யோ தேவையில்லைங்க. ஜஸ்ட் நம்ம ஒரு வாசனைக்காக கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். இப்போ முதல்ல இதில் சேர்க்க போகிறது வந்து சிவப்பு மிளகாய், வரமிளகாய். இது நான் வந்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேங்க. நம்ம நிறைய காரம் சாப்பிட முடியாதவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி சில்லி வாங்கிட்டா கொஞ்சம் கலர் கிடைக்கும், காரம் அதிகமாக இருக்காது. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். எப்போதுமே வந்து நெய்யோ எண்ணெயோ விட்டிங்கன்னா மிளகா போடுறப்போ அது ஒரு வறு வறுத்த பிறகு மற்ற சாமானெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகா வந்து அதில் கோட் ஆகாது ஆயில் இல்லைன்னா. இதோட கடலைப்பருப்பு போடுறேன். கடலைப்பருப்பு லேசாக வறுபட்ட பிறகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நிறைய குவான்டிட்டி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். மிளகா மட்டும் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு வறுக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதா இருந்தால் வந்து தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால எல்லாத்தையும் ஒன்றா போடுறேன், ஒவ்வொன்றா போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு லேசாக வறுபட்ட பிறகு உளுந்து சேர்த்துக்கலாம். கொப்பரையை நான் என்ன பண்ணேனாக்கா, எங்கள் வீட்லேயே தென்னை மரம் இருக்கிறதுனால தேங்காய் வரப்போ அது கொப்பரையாக உடைக்கிறப்ப ட்ரையாக இருந்ததுனாக்க அதை உடைச்ச உடனேயே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறப்பயே அதை வந்து துருவிடுவேன். துருவிட்டு மைக்ரோவேவ் அவனுக்குள்ளார ஒரு கிச்சன் பேப்பர் ரோலில் போட்டுட்டு துருவலை போட்டுட்டு மைக்ரோ பவர் ஹையில் ஒரு நிமிஷம், மீடியம் ஹையில் இல்லைன்னா வந்து மீடியம் பவரில் வச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அது நிறைய நிறம் மாறாமல் இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணி எடுத்து வச்சிடுவேன். அப்போ ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். இப்போ இதோட வந்து உளுந்து சேர்த்துக்கலாம்.
உளுந்து நல்லா செவக்க வறுக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா செவக்க வறுக்கணும். ஓவர் ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதே மாதிரி அண்டர் ரோஸ்ட்டும் ஆகக்கூடாதுங்க. உளுந்து நல்ல ஒரு வாசனை வரணும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்தா போதுமானது. இப்போ இதோட இந்த வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொப்பரை துருவல் சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிடலாங்க. இந்த சூட்லேயே இது போதுமானது. கொப்பரை ஆல்ரெடி நான் வந்து ட்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம வந்து வெயில் துருவிட்டு வெயிலில் வச்சா கூட நம்மளுக்கு வந்து உலர்ந்து போயிடும். நல்லா சூடாயிடுச்சு கொப்பரை. இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுறேங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு மிக்சியில் வந்து பவுடர் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி பொடி பண்ணுறப்ப கோர்ஸாக பண்ணணும், ரொம்ப நைஸாக பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த குவான்டிட்டிக்கு கிட்டத்தட்ட நான் வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். ஒரு ஒன்றரை ஒரு டேபிள் ஸ்பூன், ஒன்று ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ இதை வந்து மிக்சியில் வந்து பவுடர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு திருப்பு தான் திருப்பியிருக்கேன், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சமாக திருப்பினா போதும். விப்பர் மோடில் வச்சு திருப்பினா போதுமானது. இப்போ இந்த கொப்பரை பொடி எப்படி பண்ண சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா. இது எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், அதாவது நிறைய நாளைக்கு இருக்கிறது அப்படின்னா ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்டெய்னர் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வைக்க வேண்டாம். அதே நேரம் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க, அதில் போட்டு வைங்க. அதை மூடி வச்சுட்டு வச்சுக்கோங்க. கிச்சன்லேயே வச்சுக்கலாங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் போதுமானது, ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்ப வந்து ஈரம் இருக்கிற ஸ்பூன் வந்து போட்டு எடுத்தீங்கன்னாக்கா நிறைய நாளைக்கு நிற்காது. அதில் வந்து ரொம்ப சீக்கிரமாக பூஞ்சை காளான் வளர ஆரம்பிச்சிடும். அது ஒன்று ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இதில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக வந்து புரோட்டீன் ரிச், அதாவது வேர்க்கடலை சேர்த்துருக்கேன், ரெண்டு விதமான பருப்பு சேர்த்துருக்கேன், அதோட கொப்பரை சேர்த்துருக்கேன். கொப்பரையிலையும் தேங்காயிலையும் நிறைய புரோட்டீன் இருக்குது, நிறைய அமினோ ஆசிட் காம்பினேஷன் இருக்குது, இது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இது எல்லாமே சேர்க்குறப்போ நம்மளுக்கு வந்து ஒரு கூடுதல் சுவை மட்டும் இல்லைங்க, ஒரு அந்த க்ரன்ச்சி டேஸ்ட் ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த வேர்க்கடலை சேர்க்கறதுனால அந்த க்ரன்ச்சி டேஸ்ட் வந்து நம்ம செய்கிற பொரியலுக்காகட்டும், இல்லை சாப்பாட்டுக்காகட்டும், சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டாலும் சரி, அது ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும். அடுத்தா நீங்கள் வந்து இதில் வந்து வேறு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் கோர்ஸாக பிடிக்கணும். அடுத்ததாக விட்டு விட்டு இயக்கணும். கண்டினியூஸாக ரன் பண்ணிங்கன்னா இது எல்லாமே வந்து ஆயில் கண்டென்ட் இருக்குது இல்லையா, கொப்பரையிலையும் ஆயில் கண்டென்ட் இருக்குது, அதோட வந்து நம்ம வேர்க்கடலையும் ஆயில் கண்டென்ட் இருக்குது. அது வந்து அந்த ஸ்பீடில் வந்து வெளித்தள்ளப்பட்டு ஓரத்தில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் மையாது, பார்க்கறதுக்கு வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால வந்து விப்பர் மோடில் வச்சுட்டு விட்டு விட்டு இயக்கி பண்ணுறப்போ எப்போவுமே நல்லா வரும். இந்த பொடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.